அம்மா. ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு lunch menu தான் பார்க்க போறோம். ஓகே, இன்னைக்குமே தேங்காய் இல்லாத கறி தான். அது என்னன்னா, ஒரு மோர் குழம்பு, அடுத்தால ஒரு முட்டை poriyal, கூட வந்து பொடலங்காய் வச்சு ஒரு 65 ரெடி பண்ண போகிறோம். ஓகே, அதுக்காண்டி ஃபஸ்ட்டு பொடலங்காய் ரெடி பண்ணி வச்சுருவோம். நான் வந்து பெரிய பொடலங்காவை இப்படி ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி வச்சிருக்கேன். ஸ்லைஸ்னால் ரொம்ப டீப்பாக ஒன்றும் ஸ்லைஸாக வெட்டலை, ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவு ரவுண்டாக வெட்டி வச்சிருக்கேன். அதுக்கு 65க்கு வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அடுத்தால மைதா மாவு, பிறகு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கணும். ஓகே, கூட வந்து குழம்பு மிளகாய் தூள் இருக்குல்ல, அதுவும் சேர்த்து காஷ்மீரி சில்லியும் சேர்க்க போறேன். இது வந்து குழம்பு மிளகாய் தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்து விடுவோனே. இல்லைன்னா மிளகு பொடி, கொத்தமல்லி பொடி, மஞ்சள் பொடி சேர்த்துக்கிடலாம். கூட சேர்க்கிறது காஷ்மீரி சில்லி, அப்புறம் உப்பு. அடுத்தால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுனா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுவோமா? நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம், டீப் ஃப்ரை ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. சட்டியில் தொட அதெல்லாம் போட்டு முடிச்சிட்டு நம்ம வந்து வேணால் அடுத்தது போட்டுடலாம்னா பேட்ச் பேட்சாக போட்டுருவோம். வேணா நம்ம லாஸ்ட் தான் இதை பொரிக்க போகிறோம்.
பண்ண போகிறோம். அதுக்கு இன்னைக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கு வச்சு தான், உருளைக்கிழங்கு அவிச்சு மசிச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதை வச்சு தான் மோர் குழம்பு ரெடி பண்ண போகிறேன். அதுக்காக என்ன, உள்ளி ஒரு 3 பீஸ் எடுத்திருக்கேன். சின்ன உருளைக்கிழங்கா 3 உருளைக்கிழங்கு, அது கூட உள்ளி வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி என்ன செய்யணும்னா மோர் கழுவி ஊற்றிடும், வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இதை கூட இனிமேல் கருவேப்பிலை போடணும், காயப்பொடி போடணும். சோம்பேறினாலும் செய்யக்கூடிய ஒரு புரோட்டீன். ஓகேயா? போட்டாச்சா? இனி என்ன செய்யணும்னா சூப்பராக ஒரு தாளிப்பு தாளிக்கணும். புதுசு வாங்கினல மக்கா, அது எப்படி தெரியும்? ஓகேயா? இந்தா கொஞ்சமா எண்ணெய், கடுகு, ஜீரகம், 2 3 காய்ந்த மிளகாய் போட்டுட்டு அடுத்தால இதில் ஆட் பண்ண வேண்டியது என்னன்னா பச்சை மிளகு வெள்ளைப்பொடி இஞ்சி சதைச்சும் போட்டு இந்த மோர் குழம்பு ரெடி பண்ணலாம். நம்ம வந்து இன்னைக்கு வத்தல் பொடி போட்டு ஆஃப் பண்ணிடுறோம். மிளகு நல்லா செவந்துட்டு இதில் கொஞ்சோண்டு எடுத்து வச்சிருக்கேன், ஏன்னா கழுவி ஊற்றுறதுக்கு வேண்டி. இங்கே எப்படி இருக்கு? ஓகே, எண்ணெய் ஊற்றியாச்சு. எல்லாம் ஒரே வெஞ்சனம் தான். என்ன மகா? கடுகு, சீரகம்னா பொரியட்டு. அந்த டைம்ல தள்ளி நெல் கட்டி போட்டதுனால அப்படி ஆகிப்போச்சு. சரியா? சிம்ல வச்சுட்டு வத்தல் பொடி, மஞ்சள் பொடி போடணும். அடுத்தல கொத்தமல்லி பொடி. கொத்தமல்லி பொடி ஒன்று லைட்டாக ஒரு கிரேவி திக்னஸ் வர்றதுக்காக வேண்டினா பெப்பர் பொடி போட்டுட்டு உப்பு பொடி போடலை. போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுவோம். வச்சிருக்கேன் முட்டையை. இல்லை, இந்த மோர் கறி இந்த மாதிரிக்கெல்லாம் இது வந்து நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்கும். தனியாவே சாப்பிடலாம்.
அப்படி அப்போ சாப்பிடும்.
அருமையா.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்தால இந்த ஆவணத்தை வச்சு மாற்றிடுவோம்.
போடணும்.
எப்படி ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கிடந்தா வேலை முடிச்சு. முட்டையை இறக்கிட்டோம். அடுத்தால புடலங்காய் பொரிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. ஓகே, வச்சிருவோமா? இது நம்ம அம்மா நான் வெட்டின சைஸ் இடை.
ஏன்னா சைடில் மட்டும் வச்சிருக்கேன்னு சொன்னா சென்டர்ல எண்ணெய் இல்லை. ஓகே, அதனாலதான் நம்ம வந்து என்ன செய்திருக்கோம், இந்த ரோல்குள்ளேயே தான் எண்ணெய் கிடக்கு வேறு.
ஆமா, ரெடியா தான் இருக்கு.
ஆஹா, கரெக்டா வருது. சூப்பர். இந்த எண்ணெயிலே அது வேகட்டுனா இது ஹார்ட் மாதிரியே வந்துட்டு அடுத்து போட்டுறவா?
போடாத, அடுத்த பேட்ச் போடு.
ரெண்டு சைடு அது நல்லா வெந்துட்டு சீமா, ஆனா கொஞ்சம் கிறிஸ்பியா வேணும். அதுக்காக வேண்டி அம்மா என்ன செய்திருக்கேன்னா ஆயில் இல்லாம சென்டர்ல தூக்கி வச்சிருக்கேன். ஓகேயா? அந்த டைம்ல இந்த சைடில் உள்ள மீதி உள்ள போதுமா? சரி, இனி நம்ம வந்து டக்குன்னு பிளேட்டிங் பண்ணிட்டு பார்த்துருவோமா? கொஞ்சமா சோறு எடுத்தாச்சா? அம்மா புடலங்காய் 65னா பிறகு எக்கு, அதுக்கப்புறம் வந்து இந்த இது வந்து எண்ணெய் வச்சோம் ஒரு 2-3 நாள் இருக்குல்ல சீமா, நார்த்தங்காய் பச்சடி செம.
ம்.
அடுத்தால நம்ம இதில் வைக்க கூடியது என்னன்னா குழம்பு. சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு வச்சு ஒரு மோர் குழம்பு. எப்படி இருக்கு? பிளேட்டே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கா? இன்னைக்கு வந்து அரைக்கல எடுக்கல, சிம்பிளா செய்யலாம் அப்படிங்கிற டைம்ல யோசிச்ச டைம்ல நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஐட்டம் வச்சு நல்லா ப்ரோட்டீனா சூப்பரா ரெடி பண்ணியாச்சு. இதே இது வந்து நம்ம வந்து புடலங்காய் வந்து கடலை மாவு ஆட் பண்ணி என்ன நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா அது பஜ்ஜி மாதிரியே ரெடி பண்ணலாம். செய்து பாருங்க, ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.